அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? இன்றைக்கி எனக்கு என்னன்னு பார்த்து, இன்றைக்கி என்ன சனிக்கிழமை, இன்றைக்கி நான் கொட்டை குறுக்க போகல, யாருமே இன்றைக்கி லீவு, ஒன்றும் உடம்பு இல்லை. நேற்றுலாம் ச இருங்க உறவுகளே, நம்ம இது சாப்பாடு வச்சு குழம்பு வச்சுட்டு அப்புறமேல் நான் எல்லாமே சொல்கிறேன் விவரமா. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா ஆட்டுக்குடல் குழம்பு. இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் ஹெல்த்தாக சாப்பிட்லான்னு ஆட்டுக்குடல் ஆட்டு ஆட்டுக்குடல் குழம்புக்கு நான் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்தது எண்ணெய் காஞ்சிச்சு நல்லா. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கோ. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு விழுது. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுறதால எண்ணெய் பத்தில் உறவுகளே, அதனால் ஊற்றிக்கிட்டேன். இது வந்து பெ பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு. இது வந்து மிக்சியில் வந்து கொர கொரப்பாக நான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து ஆட்டுக்குடல் குழம்புல கொஞ்சம் திக்காக கிரே கிரேவி மாதிரி வச்சா நமக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் அரைச்சிக்கிட்டேன். தக்காளி வந்து நான் அரைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு தக்காளி மூணு தக்காளி எடுத்துருக்கேன் உறவுகளே. அது வந்து நல்லா கையால் மதித்து நம்ம இப்போ சேர்த்துக்கோம். ஆட்டுக்குடல் குழம்பு நான் எப்பவுமே இப்படி தான் வைப்பேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உறவுகளே. அந்த மாதிரி நீங்களும் நான் எப்படி செய்யணும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். இந்த மாதிரி கையால் மதித்து நேற்றுலாம் ஊரில் செ ஊரில் வந்து செம்ம மழை உறவுகளே. நேற்று கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். மழை இவ்வளோ பேஞ்சு பேசி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். செம்ம மழை உறவுகளே. அடுத்து மூணு நாளாகவே தொடர்ந்து மழை பெய்யுதுங்க. இப்போ வந்து தக்காளி இது கூட சேர்த்துக்குவோம். எங்கள் வேலையை வீணாக்கனே வருது கரெக்டாக. இப்போ தான் முந்திரி கொட்டை வந்து என்ன சரு ஒரு கொள்ளையை சரு அடிச்சிட்டேன், இருந்தாலும் இன்னொரு கொள்ளையில் எல்லாமே இப்போ முந்திரி கொட்டைலாம் முளைச்சி தான் போகும். எல்லாமே நான் எல்லாத்துக்குமே முந்திரி கொட்டை முளைச்சி தான் ஒரு போகும். ஏன்னா மழை விடாத பெய்யுதுல, மூணு நாளாக தொடர்ந்து மழை விடாத பெய்யுது. நேற்றுலாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு கொல்லைக்கு போனோம்.
போயிட்டு கீழே குனியில கீழே குனிஞ்சு ஒரு ரெண்டு மரம் தான் சுற்றி வந்தோம். அதுக்குள்ளே செம்ம மழை. அந்த மழையில சரி இடி இடிக்காத, இடி இடித்தா நாங்கள் வீட்டுக்கு வந்திருப்போம், கொட்டை அள்ளிட்டு வந்திருப்போம் நாங்கள். இடி இடிக்காமல் மழை பெஞ்சதால் நாங்கள் வந்து அங்கேயே கொட்டை பொறுக்கிட்டு தான் இருந்தோம். லாஸ்ட்டாக தான் இடி இடிக்க ஆரம்பிச்சுது. எல்லாம் மழையிலே நனைஞ்சிக்கிட்டு பொறுக்கி உடம்பே பாருங்கள், மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள் உறவுகளே. மழையில் நனைஞ்சிட்டே பொறுக்குனது அப்போல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. அதுக்கு பிறகு தான் ஒரு மாதிரியாக இருக்குது. நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே பசங்க, அப்புறம் இன்னும் நிறைய பேர் ஆளுங்க கொட்டை பொறுக்க வந்தாங்கல்ல, அவங்களே அவங்க எல்லாமே வந்து இது கொட்டை பொறுக்கிட்டு மழை, செம மழை. ஆனால் அப்படி இருந்தும் அந்த கோ அந்த கோ அந்த கொல்லை எல்லாத்தையுமே பொறுக்கிட்டு அந்த மழையிலே நனைஞ்சிக்கிட்டே பொறுக்கிட்டு ஒரு ரெண்டு மரம் மட்டும் பாக்கி கிடக்கு. அது சரி இன்னைக்கு போய் நம்மளே பொறுக்கிக்குவோம், நேரம் கிடச்சா அவங்களே பொறுக்கி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்போ மழை பெஞ்சதால அவங்க மேலே தப்பு கிடையாது. அந்த மானம் வந்து நம்மளை வந்து நல்லாவும் இருக்க சொல்லி விடாது. பேஞ்சா பேயுது, காஞ்சா காயுது, அந்த மாதிரி தான். ஒன்று பேஞ்சு கொள்ளுது, ஒன்று காஞ்சு கொள்ளுது, அந்த மாதிரி தான் ஒரு மானம். நம்ம நெ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நம்ம கடவுளை நினைக்கவே மாட்டோம்ல, அதனால தான் இந்த மாதிரி சோதிக்கிறாரு கடவுள் அதிகமாக. இன்றைக்கி மூணு நாளாக ஆகுது. நான் நேத்திக்கும் சிலிண்டரில் தான் சாப்பாடு செஞ்சு ஆளுகளுக்கு எடுத்துகிட்டு போனேன். இன்றைக்கும் சிலிண்டரில் தான் சாப்பாடு செய்கிறேன். க எரிச்சலாக இருக்குது உறவுகளே. எனக்கு எனக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி கிடையாது. என்ன பண்ணுறது? அடுப்பு வர நான் அடுப்பு நனைஞ்சில்ல, வெறுகு விறகு எடுத்து வைக்காத விட்டுட்டேன் நான். அதனால் ஏன்னா கொல்லையில் வேலை செஞ்சுட்டே இருக்கக்குள்ளே ம மழை வரது யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால் விறகு எடுத்து விறகு எடுத்து வைக்கல, அடுப்பு மூடலை, எதுவுமே பண்ணலை. அதனால் உள்ளே சமைச்சிட்டு இருக்கேன். எனக்கு எரிச்சலாக இருக்குது சமைக்கிறதுக்கே. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிச்சு. இந்த ஆட்டுக்குடல் உறவுகளே நான் எப்படி செஞ்சேனுக்குன்னா, ஆட்டுக்கு ஆட்டுக்குடலை வந்து சூ க்ளீன் பண்ணுற வீடியோ எல்லாம் போடணுன்னு ஆசை. ஆனால் எனக்கு உடம்பு இன்றைக்கி ஒன்றும் செட் ஆகலை. அதனால் இன்றைக்கி நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல உறவுகளே. இது ஒரு சீவு குச்சி வச்சுக்கிட்டு அதை அந்த குடலை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து திருப்பி அலசிட்டு அதுக்கப்புறமேலு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதனால தான் இப்படி பெருசாக தெரியுது, இல்லைன்னா சின்னதாக வழவழன்னு தெரியும். அதை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ந வேக வச்சு ஆற வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கூட சேர்த்துப்போம் நம்ம. இது வந்து வேப்பந்தழை தின்னு வளர்ந்த ஆடாட்டுக்கு வெறும் வேப்பந்தழை, குடலை க்ளீன் பண்ணக்குள்ளே வெறும் வேப்பந்தழை. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டேன் ஒரு வழியாக. அதை ஊற்றக்கூடாது நம்ம, ஏன்னு வச்சுக்க ஒரே கசப்பு, வாயில் வைக்கவே முடியாது. அதனால் அந்த தண்ணியை வந்து ம வேப்பந்தழை தின்ன ஆடாக இருந்தால் வேப்ப எல்லாம் கலப்பு கலப்பு கலந்து சாப்பிட்றது அது வேறு விஷயம். வேப்பந்தழை மட்டும் சாப்பிட்டுதுன்னா அது வந்து குடல் வந்து அந்த அந்த தண்ணியை நம்ம அந்த தண்ணி ஊற்றி அவிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்ப கசப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அந்த கசப்பு தண்ணியை கீழே ஊற்றணும். கீழே ஊற்றிட்டு நம்ம அப்புறமேலு நம்ம வைக்கிற தண்ணியை வந்து நம்ம திட்டமாக வச்சா கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நான் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டேன் உறவுகளே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணியை இது கூட சேர்த்துப்பாங்க. ஆனால் நான் அன்றைக்கி சேர்க்கல.
இப்போ வந்து ஆட்டுக்குடல் ஆட்டுக்குடல் எல்லாமே இது கூட சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு. சோறு வெந்து வெந்து போச்சு. இப்போ சோறு வடிச்சிடலாம். ஆளுங்களுக்கு இல்லை, அதனால வீட்டுக்கு நமக்கு மட்டும்தான் சாப்பாடு. இதே சாயங்காலம் வரைக்கும் கிடக்கும் உறவுகளே, இதை சாப்பிட்றதுக்கே ஆள் இருக்காது. இப்போ வந்து சாதம் வந்து வடிச்சு விட்ட உறவுகளே. இப்போ வந்து மசாலா தூள் நம்ம இது கூட சேர்த்துக்கோம். எப்பொழுதுமே நம்ம சேர்க்குற தூள் தான், இதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாலாம் எதுவும் கிடையாது. இது வந்து தனி மிளகாய் தூள். மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம் லைட்டாக, அதனால் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இது வந்து மட்டன் தூள். மட்டன் தூள் வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கணும் உறவுகளே, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தூள். இந்த தூள்லாம் போட்டால் நமக்கு கிரேவி கொஞ்சம் கனமாக கிடைக்கும். அடுத்தது வந்து நம்ம குழம்புக்கு, நம்ம வீட்டுக்கு சாம்பார் தூள் வைப்போம்ல, அந்த குழம்பு மிளகாய் தூள் இது. அப்புறமேல் நம்ம கலை எல்லாமே குழம்பு கூட்டி வச்சு பார்த்துட்டு எது இது கொஞ்சம் கம்மியாக இருக்கோ அப்போ நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இப்போதைக்கு இது வந்து போதும். இப்போ வந்து இது கூட நல்லா கலந்துக்கும்.
அப்பா காலை மடக்கி போட்டே உட்கார முடியல உறவுகளே, காலெல்லாம் வலி தாங்க முடியல. நல்லா வதங்கி வதக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கணும். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு சொல்லுங்க மறக்காத கமெண்ட்ல. எப்படி இன்னைக்கு உடம்பு முடிஞ்சதுன்னா இன்னைக்கு நேற்றுக்கு சொச்சம் மழையில் வந்து ரெண்டு மரம் பொறுக்காத விட்டதில்ல ஒரு அது போயிட்டு இன்னைக்கு கண்டிப்பாக பொறுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன எப்படி உடம்பு இருக்குன்னு தெரியல. ஆமாம், போயிட்டு கொட்டை பொறுக்கணும் இன்னைக்கு கொஞ்சம். அது அப்புறம் இன்னும் ஒரு நாள் போட்டு அதுக்கப்புறமேலு பொறுக்க திரும்ப ஆள் வச்சு திரும்ப பொறுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா மழையில் எல்லாமே கொட்டை வந்து முளைச்சிக்கும், முந்திரி கொட்டை வந்து. அதனால் வந்து இருக்கிறது எல்லாமே அங்கே இங்கே பின்னாடி குத்தகைக்கு எடுத்த கொல்லையில் வந்து சருவடிச்சு பொறுக்கியாச்சு. இருந்தாலும் ஒன்று ஒன்று ஏதோ ஒன்று ஒன்று வசக்கு இருக்குது, அதே என்ன என் பொறுக்கலை போய். அப்புறம் இங்கே இங்கே வந்து நம்ம நம்ம தோப்பில் வந்து அங்கே கொட்டை நிறையா கிடக்கும். அது இப்போ தானே விழ ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து அங்கே கொட்டை சருவில் கண்டிப்பாக கிடக்கும். அதெல்லாமே சருவடித்து எடுக்கணும். எடுத்தால் தான் வந்து தப்பும், இல்லைன்னா ஒன்றும் தப்பாது. இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் என்ன தான் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. செம்ம மழை உறவுகளே. நேற்று எதிர்பார்க்கவே நான் எதிரே பார்க்கல இவ்வளோ மழை பெய்யணும். ஃபஸ்ட்டு ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சுது, அப்புறம் போச்சு. திரும்ப வந்து திரும்ப வந்து அப்படியே மாட மானெல்லாம் அப்படியே மூடாக்கு போட்டுக்குச்சு. மூடாக்கி போட்டு செம்ம மழை. அப்பா இவ்வளோ மழைலாம் நான் பார்த்ததே இல்லை. நைட் நேரத்தில் பெய்யும், பகலில் அந்த அளவுக்கு பேஞ்சது கிடையாது. செம்ம மழை, ஆலங்கட்டி மழை பெய்யும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பெஞ்சுது. இங்கே பாருங்க உறவுகளே, ஆட்டுக்குடல் வந்து இங்கே பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி தேவையான அளவு நம்ம வச்சுக்கலாம்.
உப்பு குப்பு எல்லாம் சூப்பராக இருக்கு உறவுகளே. ஆமாம், காரமும் நல்லா இருக்கு. இருந்தாலும் லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலான்ட்டு இருக்கேன். அதுக்காக இப்போ கொஞ்சம் மீன் குட்டியாக போட்டுக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு வந்து உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை நம்ம கொதிச்சதுன்னா நல்லா கிரேவி மாரி வந்துடும். கிரேவி பக்கத்துக்கு தான் நான் வைக்கிறேன். இப்போ வந்து குழம்பு லேசாக கொதி வந்து உறவுகளே, இது இது கூட நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோம். இப்போ வந்து இப்படியே விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம், சரியா? இப்போ கொதி வந்து நான் கிரேவி ஆன பிறகு தான் உங்கள்கிட்ட காமிப்பேன். பாருங்க உறவுகளே, கிரேவி வந்து ஆட்டு பப்பா புகை அடிக்குது. ஆட்டு ஆட்டு குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் உறவுகளே. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான் உறவுகளே, ஆட்டுக்கா ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இன்னைக்கு சண்டே இல்லை, இன்னைக்கு சனிக்கிழமை தான். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.